வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ மல்லிப்பூ சீசன் ஆரம்பிச்சிருச்சு. நம்மக்கிட்ட மல்லிப்பூ செடி இருக்கும். அது சில நேரத்தில் சரியாக பூக்காது. இப்போ நம்ம அந்த செடியை எப்படி பூக்க வைக்கிறது, அதுக்கு என்னெல்லாம் உரம் கொடுக்குறது, எப்படி பராமரிக்கிறதுன்றதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் ஒரு 3 டிப்ஸு சொல்ல போகிறேன், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். என்கிட்ட இருக்க மல்லிப்பூ செடிங்க. இப்போ இதை வந்து நம்ம வந்து நிறைய கிளைகள்லாம் வந்து தேவையில்லாத கிளைகள்லாம் வளர்ந்து ஒரு மாதிரி ஹெல்த்தியாக இல்லாமல் இருக்குது செடி. இப்போ நம்ம அதெல்லாம் வந்து சரி பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த செடியை கட் பண்ணி விட்டுறலாம். அதாவது தேவையில்லாமல் இந்த மாதிரி குச்சியாக இருக்கிறது, தேவையில்லாத கிளைகள் எல்லாம் வந்து நம்ம கட் பண்ணி விட்டுறலாம். இந்த 2 கிளையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் பூவே வராது. வெறும் கிளை மட்டும், செடி மட்டும் வளர்ந்துக்கிட்டே போகும், பூ வராது. அதனால இந்த கிளையை நீங்கள் முக்கியமாக கட் பண்ணியே ஆகணும். அடி தண்டுலேருந்து கொஞ்சம் கட் பண்ணி விட்ருங்க. இந்த 2 கிளையும் கட் பண்ணிட்டோம். அதே மாதிரி தாங்க இந்த கிளையில இருந்தும் பூ வராது. இதையும் கட் பண்ணி எடுத்துடலாம். நான் வந்து கொஞ்ச நாளாகவே நினச்சிட்டு இருந்தேன், இந்த செடியை வந்து நம்ம கட் பண்ணி விடணும், வெயில் காலம் ஸ்டார்ட் ஆகிடுச்சி, சீசன் ஆரம்பிக்க போது கட் பண்ணி விடணும்னு நினச்சிட்டு இருந்தேன். எங்கெங்க வீட்டு வேலையும் பார்த்துக்கிட்டு தோட்ட வேலையும் பார்த்துக்கிட்டு முடியல. அதை அப்படியே விட்டதுனால இப்போ வந்து மொட்டுக்களே வர ஆரம்பிச்சிருச்சு. இங்கே பாருங்களேன், நான் கட் பண்ணி விடுவேனா விடுவேனான்னு பார்த்துட்டு அந்த செடியே வேறு வேறு இடத்துலேருந்து மொட்டுகள் வர ஆரம்பிச்சிச்சு. என்ன பண்ணுறது, இப்போது பார்த்து தாங்க கட் பண்ணணும். மொட்டுகள் இல்லாத செடியாக பார்த்து நம்ம கட் பண்ணி விடணும். நான் வந்து இந்த மல்லிப்பூ செடிக்கு ஒரு 3 டிப்ஸு சொல்லலான்னு இருக்கேன். அது என்ன டிப்ஸுன்றதை ஒன்று ஒன்றா சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து உரங்கள் வந்து மல்லிப்பூ செடிக்கு நீங்கள் வருஷம் முழுவதும் உரம் கொடுக்க வேண்டியதே கிடையாது. ஏன்னா நீங்கள் வருஷம் முழுவதும் கொடுத்தாலும் அந்த சீசன் நேரத்தில் தான் அது வந்து பூக்கும். அதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் வந்து என்ன உரம் கொடுத்தாலும் செடி நல்லா வளரும், ஆனால் பூக்கள் வந்து அதிலேருந்து எடுக்க முடியாது, வராது. அதனால உரங்களை வந்து நீங்கள் தவிர்த்துருங்க. ஏதாவது கொஞ்சம் ஒரு 2 மாதத்துக்கு ஒரு வாட்டி, 1 மாதத்துக்கு ஒரு வாட்டி வேணால் ஏதாவது கொஞ்சம் கொடுங்க. நீங்கள் அடிக்கடிக்கெலாம் உரம் கொடுக்கறதுனால ஒரு யூஸும் கிடையாது. இது வந்து முதல் டிப்பு. அடுத்து இந்த மல்லிப்பூ, குறிப்பாக வந்து மல்லிப்பூ செடிக்கு வந்து என்ன உரம் கொடுத்தா கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, மாட்டு சாணம், அதாவது மாட்டு எரு வந்து ரொம்ப நல்லதுங்க. இந்த மல்லிப்பூ செடி நல்லா வளரும். பொதுவாக வந்து பூக்கள் மாதிரி செடிகள் மாட்டு சாணம் கொடுக்கறது வந்து ரொம்ப நல்லாவே வந்து ஹெல்த்தியாக இருக்கும் அந்த செடி. அதை கொடுங்க. இப்படி உங்ககிட்ட வந்து மாட்டு எரு இல்லை அப்படின்னா மண்புழு உரம் கொடுங்க. ரொம்ப சூப்பராக அந்த மண்புழு உரம் வந்து செடிக்கு வந்து ரோஸ் செடிக்காக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி மல்லி பூக்கள் செடிகளுக்கு எல்லாத்துக்குமே வந்து மண்புழு உரம் வந்து ரொம்ப நல்லா வேலை செய்யுது.
இந்த கிளையும் கட் பண்ணிடலாம். மொட்டுக்கள் இருக்குது, ஆனால் 2 மொட்டு தான் இருக்குது, எடுத்துடலாம். இதை நான் முன்னாடியே கட் பண்ணி விட்டுருந்தேன்னா இப்போ நிறைய கிளைகள் வந்து சூப்பராக இருக்கும். இது எனக்கு வந்து நிறைய பூக்குங்க. இப்போ நான் வந்து 2 டிப்ஸ் வந்து சொல்லி முடிச்சிட்டேன். மூணாவது டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு செடியை நம்ம நர்சரியில் போய் வாங்குறோன்னு வச்சுக்கோங்களேன். நிறைய பேருக்கு வந்து செடி எப்படி வாங்கணுன்றது தெரியல. அவங்களுக்கு வந்து செடியை பார்த்த உடனே இந்த செடி வாங்கிடலாம், இது எனக்கு வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தோம் நம்ம அப்படின்னு நினச்சி உடனே அந்த செடியை வாங்கிடுறாங்க. ஆனால் அந்த செடி வந்து எந்த மாதிரி இருக்குது, இதை வாங்கி வச்சா நம்ம வந்து எதிர்பார்க்குற மாதிரி அதிலேருந்து பூக்களாக இருந்தாலும் சரி காய்கறிகளாக இருந்தாலும் சரி எப்படி கிடைக்கும் அப்படின்றத அவங்க கவனித்து பார்த்து வாங்கணும். அது ரொம்ப முக்கியங்க. நம்ம எந்த செடி வாங்குறதா இருந்தாலும் கரெக்டான செடியாக பார்த்து வாங்கினோம்னா மட்டும்தான் நம்ம எதிர்பார்க்குற மாதிரி அதுலேருந்து காய்கறியாக இருந்தாலும் பூவாக இருந்தாலும் எடுக்க முடியும். எப்படி அதை வாங்கணும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ஒரு செடி வாங்கும்போது அந்த செடியில் நிறைய பூக்களாக இருந்தாலும் கொத்து கொத்தாக அந்த பூக்கள் வந்து இருக்கணும். இருந்தால் மட்டும்தான் அந்த செடி வந்து நம்ம எதிர்பார்க்குற மாதிரி காயாக இருந்தாலும் பூவாக இருந்தாலும் நம்மளுக்கு வந்து அதிகமாக கிடைக்கும். குறிப்பாக செடி வாங்க தெரியாதவங்களுக்கு தான் நான் இதை சொல்கிறேன். நிறைய பேருக்கு செடி வாங்க தெரியும், எப்படி அதாவது தோட்டம் வச்சுருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக நிறைய அனுபவம் கிடைக்கும். ஏன்னா எந்தெந்த மாதிரி வந்து செடிகளை வந்து நம்ம வளர்க்கும் போது தான் அதில் வந்து எப்படிலாம் நம்ம வந்து செடியை வந்து பராமரிக்கிறோம், எந்த செடியிலேருந்து எப்படி பூ வருது காய் வருதுன்றது அவங்களுக்கு தெரியும். அதனால ஒரு சிலருக்கு நல்லாவே தெரியும், அனுபவம் இருக்குன்றதுனால அந்த செடிகளை பார்த்து சூப்பராக வாங்கிடுவாங்க. அப்படி வாங்க தெரியாதவங்களுக்கு தான் நான் சொல்கிறேன், ஒரு செடியை நீங்கள் நர்சரியில் போய் வாங்கும்போது அந்த செடியில் நிறைய வந்து கொத்து கொத்தா, இப்போ ஒரு காய்கறி செடி வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய காய் இருக்கிற மாதிரி பார்த்து வாங்குங்க. இல்லை பூச்செடி நீங்கள் வாங்குறீங்கன்னா நிறைய மொட்டுக்கள் இருக்கிற மாதிரி பார்த்து வாங்குங்க. 1 2 இருந்ததுன்னா அதை வாங்காதீங்க, ஏன்னா அதில் அதிகமாக பூ வராது. நிறைய இருந்தால் மட்டும்தான் பூ வந்து நம்ம அதிகமாக வரும். அப்படி தான் நான் வாங்குற எல்லா செடியுமே வந்து பார்த்து தான் வாங்குவேன். நிறைய மொட்டு இருக்கா, பூச்செடி வாங்கினேன்னா நிறைய மொட்டு இருக்கான்னு பார்த்து தான் வாங்குவேன். அப்போ தான் அது வந்து என்கிட்ட வந்தாலும் அது நான் வருஷம் முழுவதும் நமக்கு எப்பெல்லாம் வந்து பூ சீசன் வருதோ அப்பெல்லாம் கொத்து கொத்தா பூ வரும். இப்போ இந்த மல்லிப்பூ செடி கூட அப்படிதாங்க, நான் வந்து பார்த்து தான் வாங்க. அந்த கிளைகள் ஃபுல்லாகவே வெறும் பூவாக தான் இருந்துச்சு. அந்த மாதிரி ஒரு செடியை நான் வாங்கி வைக்கும்போது இது என்கிட்ட ஒரு 3 வருஷமாக இருக்குது. சீசன் நேரத்தில் கிட்டத்தட்ட ஒரு அரை முழங்கிட்ட பூக்கும். அதாவது ஒரு செடியிலேருந்து ஒரு அரை முழம் பூ வந்து எனக்கு கண்டிப்பாக வரும். ஒரு மண்ணில் வச்சு நம்ம ஒரு செடியை வளர்க்கும் போது கண்டிப்பாக அது வந்து எந்த அளவுக்கு பூக்கணுமோ அந்த அளவுக்கு கரெக்டாக பூத்துரும். ஏன்னா நம்ம உரங்களும் கொடுப்போம், ஆல்ரெடி மண்ணுலேயும் அதுக்கு தேவையான சத்துக்களை உறிஞ்சி நல்லாவே பூக்க ஆரம்பிச்சிடும். ஆனால் தொட்டியில் வைக்கிற செடி அந்த மாதிரி வராது. ஏன்னா நம்ம கொடுக்குற அந்த உரங்கள் மட்டும்தான் அதுக்கு, இயற்கையான உரங்கள் எதுவுமே அதுக்கு கிடைக்காது. அப்போது ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே அதுலேருந்து நம்ம ஒரு பூ வந்து எதிர்பார்க்க முடியாது. அப்போது நம்ம இந்த மாதிரி ஒரு ஹெல்த்தியான செடியாக நம்ம வாங்கி வச்சு நம்ம கொடுக்கக்கூடிய உரங்கள் கொடுக்கும்போது தான் நார்மலாக வந்து கொஞ்சம் பூ கிடைக்கும். அதை தான் நான் சொல்கிறேன், செடி வாங்குறது நீங்கள் பார்த்து தரமான செடியாக நீங்கள் வாங்கி வைக்கும்போது நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி பூக்கள் வந்து கிடைக்கும்.
நான் எப்படி செடி வாங்கணுன்றதை சொன்னேன் இல்லைங்களா? நான் வாங்கியிருக்க செடியும் ஒரு எக்ஸாம்பிளுக்கு காட்டுறேன் பாருங்க, அந்த செடி எப்படி இருக்குன்னு. இது வந்து என்கிட்ட இருக்கிற இருவாட்சிங்க, இருவாட்சி செடி. எப்படி பாருங்களேன், கொத்து கொத்தா எல்லா கிளைகளுமே பூ தான் இருக்கும். இப்போது கட் பண்ணி விட்டுருக்கேன். அந்த மழை காலம் ஸ்டார்ட் பண்ணும்போதே கட் பண்ணி விட்டுட்டேன். அதுலேருந்து நல்லா துளுத்து வந்து இப்போ எல்லா கணுவுலையிலுமே நீங்கள் பூ தான் பார்க்க முடியும். இதிலேருந்து எனக்கு வந்து ஒரு அரை முழம் கிட்ட பூக்குது. அரை முழத்துக்கு கிட்ட வந்து இதில் எனக்கு பூ கிடைக்குது. சீசன் இல்லைங்களா, அதனால எனக்கு பூ நல்லாவே வருது. இதுதான் நான் சொல்கிறேன். ஒவ்வொரு செடியை நம்ம வாங்கும்போது இந்த மாதிரி தான் நான் வாங்கினேன். இப்போ நான் வாங்கும்போதே இந்த அளவுக்கு பூ இருந்தது எல்லாத்துலேயும். இங்கே பாருங்கள், எல்லா கனவுகளிலுமே பூ இருக்கிற செடியாக பார்த்து நான் வாங்கினதுனால தான் எனக்கு இந்த மாதிரி பூ வருது. இதை தான் நான் சொல்கிறேன், நீங்கள் வாங்குறவங்க செடியை ரொம்ப கவனமாக பார்த்து பூக்கள் நிறைய இருக்கிற மாதிரி செடியாக பார்த்து வாங்கினீங்கன்னா உங்களுக்கு பூ வந்து நல்லாவே பூக்க ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் இந்த பூக்கள் வருது இல்லைங்களா, பூத்து முடிச்சதுக்கப்புறம் அந்த கிளையை அப்படியே கட் பண்ணி விட்ருங்க. அடுத்து துளிர் வந்து அப்போ தான் வர ஆரம்பிக்கும். நீங்கள் அப்படியே விட்டுட்டிங்கன்னா இதை பாருங்கள், இப்போது இதில் வந்து பூ பூத்துருச்சு, இன்னும் 2 பூ இருக்குது. இந்த 2 பூவுமே பூத்து முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் கீழேயே கட் பண்ணி விட்டுறணும். கட் பண்ணி விட்டிங்கன்னா தான் அடுத்த துளிர் வரும். இல்லைன்னா அப்படியே இது காஞ்சி அப்படியே இருக்கும், பூவே வராது, வேறு துளிரும் வராது. இதுக்கு வந்து ஒரு பூச்சி தொந்தரவு கூட அதிகமாக இருக்காதுங்க. இந்த மல்லிகைப்பூ செடியை பொறுத்த வரைக்கும் பூச்சி, அந்த பூச்சி வந்துருச்சு இந்த பூச்சி வந்துருச்சுன்னுலாம் சொல்ல முடியாது. சூப்பராக வந்து நம்ம பூச்சி தொந்தரவுலாம் இல்லாமல் இந்த செடி சூப்பராக வளரும். எனக்கு நிறைய பூ, அதாவது மொட்டுக்கள் வந்து நிறைய இருக்கிறதுனால எனக்கு எந்த கிளையை கட் பண்ணுறது எதை விட்டுறதுன்னே தெரியல. நான் வந்து முன்னாடியே கட் பண்ணி விட்டுருந்தா நல்லா இருந்திருக்கும். என்ன மாதிரி யாரும் இந்த மாதிரி தப்பு பண்ணாதீங்க. சீசன் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே இதை கட் பண்ணி விட்டுருங்க. இப்போ தான் நம்மளுக்கு வந்து அதிகமான துளிர்கள் வந்து வர ஆரம்பிச்சிடும். இங்கே பாருங்களேன், இது வந்து இந்த செடி வந்து ஒரு மருந்து செடின்னே சொல்லலாம். என்ன மருந்து செடின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உடம்புல வந்து நிறைய இந்த மருக்கள்லாம் வரும். ஒரு சிலருக்கு வந்து மருக்கள் வந்து அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க இது வந்து, இது பேரே வந்து அம்மாம் பச்சரிசின்னு சொல்லுவாங்க. இந்த செடியை வந்து கிள்ளி இப்படி எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இங்கே பாருங்கள், பால் வரும். இந்த பாலை வந்து நீங்கள் அந்த மருவு இருக்கிற இடத்துல இதை தொடர்ந்து வந்து வச்சுட்டு வந்தீங்கன்னா, தினந்தோறும் வச்சுட்டு வந்தீங்கன்னா அந்த மருக்கள் வந்து கொட்டிடுங்க. திரும்பவும் வந்து அந்த இடத்துல மருக்களும் வராது. இதுக்கு வந்து அவ்வளோ ஒரு பவர் இருக்குது. இந்த செடியை நல்லா பார்த்துக்கோங்க. யாருக்காவது வந்து மருக்கள் நிறைய இருக்குன்னா இந்த செடி வந்து எங்கே கிடைச்சாலும் நீங்கள் பார்த்தீங்கன்னா எடுத்து அந்த மருக்கள் வந்து தொடர்ந்து வச்சுட்டு வந்தீங்கன்னா மருக்கள் கொட்டிடும். இதுக்காக நீங்கள் வந்து பியூட்டி பார்லர் போயிட்டு அந்த மருக்கள்லாம் இப்போ நிறைய பேர் எடுக்கிறாங்க, அதெல்லாம் தேவையில்லாதது. இதை பண்ணுங்க, ஈஸியாக அந்த மருக்கள்லாம் வந்து கொட்டிடுங்க. ரொம்ப மருத்துவ குணம் உள்ள ஒரு செடி.
இது தானாகவே நிறைய இடத்துல முளைஞ்சிருக்கும். நம்ம தோட்டத்துலேயும் இது வந்து நிறையவே இருக்குது. அதனால இந்த செடியை நல்லா பார்த்துக்கோங்க. மருக்கள் இருக்கிறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க இந்த டிப்ஸு. இங்கே பாருங்கள், இவ்வளோ கிளைகளை வந்து நான் கட் பண்ணி போட்டுட்டேன். இதெல்லாம் வந்து துளிர் இருக்குது, மொட்டு இருக்குன்றதுனால ஃபுல்லாகவே கட் பண்ணி விடலாம். இதில் வந்து பாருங்கள், துளிரும் வந்துருச்சு, நிறைய மொட்டுகளும் வந்துருச்சு. அதனால் இதெல்லாம் விட்டுட்டு முடிஞ்ச வரைக்கும் நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போது இதுக்கு மேலே நம்ம மண்ணை வந்து கிளற போகிறோம். மண்ணை கிளறதுக்கு தான் வந்து கஷ்டமாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம எந்த உரம் கொடுக்குறதா இருந்தாலுமே எல்லா செடிகளுமே இந்த மாதிரி மண்ணை வந்து நீங்கள் கிளறி லூஸ் ஆக்கிட்டு தான் நீங்கள் வந்து உரங்கள் வந்து கொடுக்கணும். அப்போ தான் அந்த உரங்கள் வந்து வேர்களுக்கு ஈஸியாக போகும். அப்படியே அந்த தேவையில்லாத செடிகள்லாம் கொஞ்சம் பிடுங்கி போட்டுருங்க. இல்லைன்னா அது ஒரு பக்கம் சத்துக்கள் எல்லாம் உறிஞ்சி நல்லா வளர்ந்துக்கிட்டு இருக்கும். இந்த வேர்கள் வந்து நீங்கள் இந்த மாதிரி மண் கிளறும் போது நிறைய வேர்கள் வந்து உடஞ்சிரும். வேர் வந்து புது வேர்கள் வந்து வர்றதுக்கு இந்த மாதிரி பழைய வேர்கள் வந்து நம்ம எடுக்கிறது நல்லது. அப்போ புது வேர்கள் வர வர புது தளிர்களும் வந்து நிறைய வர ஆரம்பிச்சிடும். எனக்கு இந்த செடி வந்து ஒரு 3 வருஷமாக இருக்குங்க. 3 வருஷமாகவும் நான் இந்த மாதிரி தான் பராமரிக்கிறேன். அந்த சீசன் நேரத்தில் மட்டும் இதுங்களுக்கு இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுட்டு மண்ணுங்க நல்லா டைட்டாக இருக்கும், இறுகி போய் அதெல்லாம் லூஸ் பண்ணி உரங்கள் வந்து ஒரு 15 நாளைக்கு ஒரு முறை இப்படி கொடுத்துக்கிட்டு இருப்பேன். அப்புறம் சீசன் முடிஞ்சதும் அதோடு அதை விட்டுற வேண்டியதான். அவங்க மண் இருப்பாங்க. அடுத்த வருஷம் சீசன் டயத்தில் தான் இவங்களை வந்து கொஞ்சம் பராமரிக்கிற மாதிரி இருக்கும். நான் வந்து மண்ணை ஃபுல்லாக கிளறி விட்டுட்டேங்க. இப்போது நான் வந்து என்ன உரம் கொடுக்குறேன்றதை பாருங்கள். இங்கே பாருங்கள், மண்புழு உரம் தான் கொடுக்க போகிறேன். மாட்டு வந்து எரு கொடுக்கலாம், என்கிட்ட எரு இல்லை, மண்புழு உரம் தான் என்கிட்ட இருக்குது. அதனால நல்லா தாராளமாக ஒரு கைப்பிடி அளவுக்கு இங்கே பாருங்க, இந்த அளவுக்கு நீங்கள் கொடுங்க. இந்த மண்புழு உரமும் வந்து அடிக்கடி கொடுக்கக்கூடாது. ஒரு 15 நாளைக்கு ஒரு முறை இந்த மண்புழு உரம் ஒரு கைப்பிடி அளவுக்கு தாராளமாக எடுத்து கொடுத்தீங்கன்னா இந்த செடிகள் வந்து இந்த வேர் இருக்கக்கூடிய ஓரங்களில் போட்டு விடுங்க. திரும்பவும் ஒரு முறை கிளறி கொடுத்துருங்க. நம்ம உரம் போட்டு அப்படியே விடக்கூடாது, திரும்பவும் கிளறி விடணும். அவ்வளோதாங்க, கிளறி விட்டாச்சு. உரங்கள்லாம் கொடுத்தாச்சுங்க. இப்போ நம்ம தண்ணி ஊற்றி விட்டுறலாம்.
தண்ணியும் நிறைய ஊற்றாதீங்க. நம்ம கொடுக்கக்கூடிய உரங்கள் வந்து வெளியில் வரக்கூடாது. எக்ஸ்ட்ரா தண்ணினால அந்த உரங்களும் சேர்ந்து வெளியில் வந்துடும். அதனால தண்ணி கொடுக்குறதுன்றது பார்த்தா கரெக்டாக அந்த நம்ம கொடுக்கக்கூடிய அந்த பார்ட்லேயே இருக்கிற மாதிரி இருக்கணும். வெளியில் வராத அளவுக்கு ஊற்றி விட்டுருங்க. இந்த பாருங்க, நான் 1 லிட்டர் அளவுக்கு தான் தண்ணி ஊற்றிருக்கேன். இது வந்து வெளியில் வராது, அப்படியே அந்த செடிக்குள்ளவே இருந்துடும். அதனால நம்ம கொடுத்த அந்த உரங்களும் அந்த வேர்கள் உறிஞ்சி சூப்பராக இருக்கும். இப்போது அவ்வளோதாங்க, இதனுடைய பராமரிப்பு வேலை முடிஞ்சுது. இப்போ நம்ம செடியெல்லாம் கட் பண்ணி விட்டுட்டு மண்ணை கிளறி விட்டு நம்ம என்ன உரம் நம்ம வச்சுருக்கிறோமோ அந்த உரமும் கொடுத்துட்டேன். அதாவது நான் 2 உரம் தான் சொல்லியிருக்கிறேன். ஒன்று மாட்டு சாணம், அதாவது மாட்டு எரு, அப்படி இல்லைன்னா மண்புழு உரம். இது ரெண்டுமே வந்து நீங்கள் சூப்பராக கொடுக்கலாம். இப்போ ரெண்டுமே இருக்குது, இது ரெண்டும் நான் எப்படி கொடுக்குறது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, ஒரு டைம் வந்து ஒரு 15 நாளைக்கு முன்னாடி நீங்கள் மண்புழு உரம் கொடுத்துருந்தீங்கன்னா அடுத்து 15 நாள் கழித்து நீங்கள் மாட்டு எரு வந்து ஒரு புடி போட்டு விடுங்க, போதும். மாறி மாறி கொடுங்க. அப்படி இருந்துச்சுன்னா, ரெண்டுமே இருந்ததுன்னா மாற்றி மாற்றி கொடுங்க. அப்படி இல்லை எனக்கு மண்புழு உரம் தான் இருக்குன்னா அது 15 நாளைக்கு ஒரு முறை கொடுத்துட்டு வாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமானது இப்போ நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த தேவையில்லாத கிளைகளெல்லாம் நீங்கள் கட் பண்ணி எடுத்துட்டீங்க. அதனால ஒரு 5 நாளைக்கு இந்த செடியை வந்து நிழலாக இருக்கக்கூடிய இடத்துல வந்து வச்சு நீங்கள் பாருங்கள். ஏன்னா டைரக்ட் வெயிலில் வச்சுட்டிங்கன்னா அந்த கட் பண்ண கிளைகளெல்லாம் அப்படியே காய ஆரம்பிச்சிரும். அப்போ செடியும் வந்து காஞ்சி போகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்குது. அதனால இதை வந்து நீங்கள் நிழலாக இருக்கிற இடத்துல வச்சு ஒரு 5 நாள் அப்படியே வச்சுருங்க. அங்கேருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக துளிர் வர்றதை நீங்கள் பார்க்கலாம். அப்பவும் டைரக்ட் வெயிலில் தூக்கி வச்சிடாதீங்க. கொஞ்சம் வெயிலும் கொஞ்சம் நிழலும் இருக்கிற மாதிரி இடமா பார்த்து வைங்க. அதுக்கப்புறம் நல்லா கிளைகள்லாம் வர ஆரம்பிச்சதுக்கப்புறம் நீங்கள் தாராளமாக ஃபுல் வெயிலில் இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நான் நிழலில் தூக்கி இதை வைக்க போகிறேன். அவ்வளோதாங்க, நம்மளுடைய மல்லிகைப்பூ செடியை எப்படி பராமரிக்கணும் அப்படின்றதும் சொல்லியிருக்கேன். 3 டிப்ஸும் சொல்லியிருக்கேன். அதாவது செடியை எப்படி நீங்கள் பார்த்து வாங்கணும் அப்படின்றதும் சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறம் என்ன உரங்கள்லாம் கொடுக்கணும் அப்படின்றதையும் சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறம் செடியை வந்து எந்த அளவுக்கு கட் பண்ணி விடணும் அப்படின்றதும் சொல்லியிருக்கேன். இதை மூணுத்தையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்ககிட்ட இருக்கிற அந்த செடி, மல்லிகைப்பூ செடி வந்து சூப்பராக பூக்கும். சீசன் ஆரம்பிச்சிருச்சு. ஒரு முழம் அளவுக்கு நீங்கள் பூ எடுக்கிற அளவுக்கு அந்த செடி வந்து நல்லாவே பூக்கும். நீங்கள் இந்த மாதிரி பராமரிச்சிங்கன்னா நல்லா பூக்க ஆரம்பிச்சிரும். அதுக்கப்புறம் இப்போ என்கிட்ட இருக்கிற அந்த மல்லிகைப்பூ செடியிலேருந்து இன்னொரு மல்லிகைப்பூ செடியை நான் உருவாக்கணும்னு நினைக்கிறேன். ஆனால் எப்படி செய்யறதுன்னு தெரில அப்படின்னு நினைக்கிறவங்களா இருந்தால் நான் எப்படி செய்யணுன்றதை சொல்கிறேன். இந்த பாருங்கள், இந்த மாதிரி ஒரு கிளையை எடுத்துக்கோங்க. எடுத்து இந்த இலையை வந்து ஒரு 2 கிளை இருக்கிற மாதிரி ஒரு நுனி இலையை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதில் இந்த மாதிரி இருக்கிற 2 இலையை பிச்சு போட்டுருங்க. போட்டுட்டு இந்த அளவுக்கு மண்ணுக்குள்ளே ஊனி வச்சிருங்க. செம்மையாக சூப்பராக வருங்க. இந்த மாதிரி நான் கட் பண்ணி கட் பண்ணி வச்சு என்கிட்ட ஒரு 3 தொட்டியில் இருக்குது செடி, சூப்பராக வரும். பதியம் போடணும் அப்படின்றதெல்லாம் இல்லை. நான் இப்படி தான் கட் பண்ணி இப்படியே நான் மண்ணுக்குள்ளே சொருகி வச்சுருக்கேன். ஆனால் நல்லா வந்திருக்கு. அதையும் நான் காட்டுறேன் பாருங்கள். பதியம் போடணுன்ற அவசியமே இல்லை.
இங்கே பாருங்கள், நான் சொன்ன அந்த செடி இதுதாங்க. பாருங்கள், எவ்வளோ சின்ன தொட்டியில் அந்த மாதிரி நான் இந்த மாதிரி இருக்கக்கூடிய நுனி கிளையை கிள்ளி இதை தான் நான் வந்து மண்ணில் சொருகி வச்சேன். எவ்வளோ சூப்பராக அந்த செடி வளர்ந்து வந்திருக்கு பாருங்கள். மொட்டுக்களும் வந்து நல்லா பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். அதே நேரத்தில் இன்னொன்று கவனிங்க, இந்த மாதிரி பூச்செடிகளுக்கெல்லாம் நம்ம வீட்டில் கிடைக்கக்கூடிய அந்த பூக்கள் எல்லாம் எடுத்து வந்து இது மாதிரி போட்டு விட்ருவேன். சூப்பராக அதுவும் உரமாக மாறிடும். இப்போ நான் சொன்ன அந்த செடி இதுதான். நீங்கள் பதியம் போட்டு தான் நம்ம மல்லிப்பூ செடியை வளர்க்கணுன்ற அவசியமே கிடையாது. நீங்கள் கிளைகளை மட்டும் கொஞ்சம் கரெக்டாக தேர்ந்தெடுத்து இந்த மாதிரி ஒரு நுனி கிளைகளாக இருக்கக்கூடிய இந்த கிளையை இப்படி கிள்ளி எடுத்து சொருகி வச்சிங்கனாலுமே சூப்பராக வந்துடும். சரிங்க, இந்த வீடியோ அவ்வளோதான். மல்லிப்பூ பராமரிப்பு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் உங்களை வேறு வீடியோவில் சந்திக்கிறேன்.